உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இது இந்த வருஷத்தோட கடைசி சேமிப்பு. நாளைக்குலேருந்து நம்ம புது வருஷத்தை வரவேற்கிற ரெடியாகிக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட ரிசொல்யூஷன் என்ன அப்படின்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. என்னோடய பட்ஜெட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். நாளைக்கு என்னோடய நியூ பட்ஜெட்டை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாருமேவும் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறீங்க. உங்களோட பிளானரை டிசைட் பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வந்து அந்த இடத்துல இருக்குது. உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பட்ஜெட் இப்போ நான் டிசம்பரில் உங்களுக்கு ப்ரீ பட்ஜெட் போட்டு காட்டியிருந்தேன். இதில் வந்து நான் இன்கம் செட் பண்ணியிருக்கிறேன் இல்லையா, இந்த இன்கம் வந்து எனக்கு வரவே இல்லை. அப்படி இருந்தாலும் என்னால் வந்து இந்த மாதத்தை சமாளிக்க முடிஞ்சிச்சு. எப்படி நான் சமாளித்தேன் அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எதுனாலும் நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை மட்டும் உங்கள் கூட வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளால் ஈஸியாக சமாளித்து வெளியில் வந்துட முடியும். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், குலுக்கு சீட்டு ஒன்று ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன் இல்லையா. எனக்கு இந்த மாதம் குலுக்கு சீட்டு விழுந்துருச்சு. விழுந்து விழுந்த அந்த அமௌண்ட் வந்து எனக்கு இந்த நேரத்தில் சேலரி இல்லாத நேரத்தில் இது சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து ஹெல்ப் பண்ணுச்சே ஒழிய என்னோடய பிஸ்னஸ்க்காக நான் வந்து இது போட்டிருந்தேன். எனக்கு என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணவே முடியலை. பார்க்கலாம், சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நான் கான்ஃபிடென்ட்டோடு தான் இருக்கிறேன். பிறக்க போகிற புது வருஷம் எனக்கு ரொம்ப புதுசாக பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். அப்புறம் ஃபைவ் லேக் சீட் ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு. இதெல்லாம் கமிட்மெண்ட், கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். ஆப்ஷன் அப்படின்ற ஒன்று வந்து கிடையவே கிடையாது. அதனால் பே பண்ணியாச்சு. சேலரி எவ்வளோ வந்துச்சு அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் வந்துச்சு. எழுபதாயிரம் எங்கே இருக்குது, ஐம்பத்தி ரெண்டாயிரம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்போ பேலன்ஸ்க்கு என்ன பண்ணோம் அப்படின்றத தான் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து ஷேர் பண்ணுறேன் எல்லாத்தையுமே. இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்குறோம் இல்லையா, த்ரீ தௌசண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டு அதையுமே கொடுத்தாச்சு. ரெண்ட் பன்னெண்டாயிரம் கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். கரண்ட் பில் எனக்கு ரொம்பவே இந்த மாதம் மிச்சமாச்சு. ஏன்னா நவம்பர் மந்த் ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் கரண்ட் பில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு. எண்ணூற்றி ஐம்பது ரூபா கரண்ட் பில் வந்துச்சு. ஓகே, ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்குறேன். ஆனால் பத்தாயிரம் ரூபாய் என்னால் இந்த மாதம் கொடுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இன்கம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இன்கம் கம்மி அப்படின்னாலும் எனக்கு இந்த மாதம் எக்ஸ்பென்சஸ் அதை விட கூட சாப்பிட்ற விஷயத்தில் கட் பண்ணி ஆகணுமா அப்படின்றது இருக்கும். எனக்கு நான் ஆல்ரெடி வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் நவம்பர் மாதம் பட்ஜெட் க்ளோஸ் பண்ணும்போதேவும் என்னென்ன வந்து நான் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. கிராசரி ஐட்டம்ஸ் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தேன். இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நிறைய பேர் என்கிட்ட இப்போ பட்ஜெட் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லையா. இப்போ இப்போ உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஹோம் எக்ஸ்பென்சஸை எப்படி மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு தெரியல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதனால் வீக்லி ஒன்ஸ் வந்து என்னோடய ஹோம் பட்ஜெட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இதுதான் இந்த வாரம் ஆச்சு, இந்த வாரம் வாரம் வந்து இவ்வளோக்கான செலவாச்சு, ஒவ்வொரு நாளும் டெய்லி எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய மீல் பிளானையும் அது கூடவே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ இன்னுமே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். மொபைல் பில் வந்து ரெண்டாயிரரூபா, இது காமன் கொடுத்து தான் ஆகணும். இது போக ஒய்ஃபைக்கு தௌசண்ட், இது வந்து ஆஃபீஸ் கொடுத்துருவாங்க. ஸ்கூல் ஃபீஸ்க்காக இருபதாயிரம் கட்ட வேண்டியது இருக்குது இந்த மாதம் அப்படின்றத சொல்லியிருந்தேன் இல்லையா, இருபதாயிரம் வந்து கட்டியாச்சு. டிரான்ஸ்போர்ட்டுக்காக பத்தாயிரம் கட்ட வேண்டியது, அது மட்டும் கட்ட முடியலை, நெக்ஸ்ட் மந்த் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அது போக ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு சீட்டு ஒன்று போட்டிருந்தேன். இது இப்போ வரைக்கும் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணல. ஏன் ஷேர் பண்ணல அப்படின்னா எப்படி உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொஷின் வந்து உங்களுக்குள்ளே வரும். அதனால தான் இப்போ வரைக்கும் நான் ஷேர் பண்ணல. நியூ இயர்லேருந்து கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால இதையுமேவும் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுறேன். இது எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, எப்போவுமேவும் எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட் எக்ஸ்ட்ரா இன்கமாக நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து இன்கம் ரெடி பண்ணுறதை வச்சு இந்த அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணி இதுக்கு வந்து பே பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எதுக்காக போட்டோம் அப்படின்னா, ஒன்று வந்து ஜுவல்லை ரிலீஸ் பண்ணுவோம், இல்லை அப்படின்னா மூணு லட்ச ரூபா வந்து கடன் இருக்குது. அந்த கடனை கொடுத்தோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் குறையும் இல்லையா, இதுக்காக தான் நான் வந்து போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் மந்த்து இல்லை பிப்ரவரி இந்த ரெண்டில் வந்து இந்த அமௌண்ட்டை எடுக்கிறது தான் இருக்கிறேன். எடுத்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா இங்கே எனக்கு கொஞ்சம் வட்டி குறையும். போக போக வந்து இந்த சீட் அமௌண்ட்டும் கூடிக்கிட்டே போகும். இதுக்காக இந்த அமௌண்ட்டை ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சேன் அப்படின்னா இதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஃபைவ் லேக் சீட்டு முடிகிற வரைக்குமேவும் என்னோடய பட்ஜெட்டில் வந்து எந்த சேஞ்சஸுமே இருக்காது. இது எப்போ முடியுது அப்படின்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குது. மே மாதத்துலேருந்து தான் என்னோடய பட்ஜெட்டில் நிறைய சேஞ்சஸ் வந்து வரும். அப்புறம் ஹோம் எக்ஸ்பென்சஸ் பார்க்கலாமா, எவ்வளோ வந்து செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி. பத்தாயிரரூபா ப்ளஸ் எண்ணூறுரூவா இதில் மிச்சம் இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டிருக்கிறேன். சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று எதுக்காக கொடுத்தேன் அப்படின்னா என்னோட பிஸ்னஸ்க்காக இனி நான் மாதம் மாதம் வந்து அமௌண்ட் எடுத்து வைக்கணும், அப்படின்னா மட்டும்தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் எப்படி பண்ணாலுமே அது மட்டும் தடைப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கான நேரம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி முடிக்கவும் என்னால் முடியலை. கேஸ்க்காக ஐநூறுரூவா கொடுக்குறது எடுத்து வைக்கல, ரைஸ்க்காக ஐநூறுரூவா எடுத்து வைக்கல. ரைஸுமேவும் இந்த தடவை வந்து கிராசரி கூட தான் மிங்கிள் பண்ணி வாங்கியிருக்கிறேன் நான். கம்மியாக தான் வாங்கிக்கிட்டோம். ஏன் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போது பெங்களூர் போய்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு இடத்துலையும் ப்ராஜெக்ட் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால எங்கள் கூட கொஞ்ச நாள், அங்கே போய் கொஞ்ச நாள் இப்படி இருக்கிறதுனால எங்களோட ஹோம் எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் குறைஞ்சிருக்கு அப்படின்லாம் கிடையாது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கிராசரிஸ்க்கு ரெண்டாயிரம் ரூபா தான் நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா ஏற்கனவே கம்மியாக தான் வரும்னு எனக்கு தெரியும்னு அவங்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால ஆயிரத்தி அறநூறுவா வந்து கொடுத்துருக்குறேன். வெஜிடபிள் அண்டு ஃப்ரூட்ஸுக்காக நான் கொடுத்தது ஆயிரத்தி இரநூறு, யூஸ் பண்ணது எண்ணூற்றி ஐம்பது ரூபா. நான்வெஜ்ஜுக்காக ஆயிரத்தி இரநூறு, யூஸ் பண்ணது வந்து அறநூற்றி எண்பது ரூபா. மில்க்குக்காக தொள்ளாயிரரூபா, யூஸ் பண்ணது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இது வந்து நவம்பர் மாதத்தோட மில்க் அமௌண்ட்டு தான். ஸ்நாக்ஸ்க்காக அறநூறுபா, யூஸ் பண்ணது டூ செவன்ட்டி. பெட்ரோலுக்காக ஐநூறு, நான் யூஸ் பண்ணது வந்து த்ரீ ஹண்ட்ரட். ஹோட்டல் ஃபுட்டுக்காக தொள்ளாயிரரூபா கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணது ஐநூற்றி நாற்பது ரூபா. டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கு, யூஸ் பண்ணது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. டோட்டலாக எனக்கு ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்காக எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபா வந்து ஆயிருக்கு. பத்தாயிரரூபா கொடுத்ததுல ஐயாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபா தான் ஆயிருக்கு. இந்த மாதம் இந்த ஜனவரியில இருந்து என்னோடய பட்ஜெட்டில் வந்து கிராசரி, வெஜிடபிள் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸு இதுக்காக வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இன்னுமேவும் ஹெல்த்தி ஃபுட்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து இப்போதைக்கு நான் கொடுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா நான் மார்க்கெட் தான் போய் வெஜிடபிள் வாங்குவேன், அங்கே போய் ஃப்ரூட்ஸ் என்னால் வாங்க முடியலை. அதனால் இப்போது வந்து பக்கத்தில் ஒரு ஷாப் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. ஸோ அங்கேருந்து அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்கலாம், நட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கிறேன். அவங்களுக்காகவே ஒரு செப்ரேட்டாக டூ தௌசண்ட் வந்து ஃபுட்டுக்காக எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோடய பிளானில் வந்து சேஞ்சஸ் கொண்டாந்துருக்கிறேன். எல்லாத்தையுமேவும் நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி காட்டுறேன். அப்போது நம்மளோட பட்ஜெட்டில் அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இன்கமும் இன்க்ரீஸ் ஆகணும். அப்படி இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளோட பட்ஜெட் வந்து எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் ஆகாது. இதில் நம்ம எந்த விதமாக எப்படி வேணாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே நான் கொடுத்துருக்குறேன் இல்லையா, இதை வந்து ஒவ்வொரு மாதமும் நான் இதை பே பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக இதை பே பண்ணால் மட்டும்தான் அடுத்த மாதத்துக்கு வந்து நான் சர்வே ஆகி போக முடியும். பதினஞ்சாந்தேதி ஆச்சுன்னா எனக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து அந்த மாதத்தை சமாளிக்க முடியும். இப்போ பார்க்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இன்கமாக வந்துச்சு. ஆல்ரெடி வந்து ஃபைவ் தௌசண்ட் இருந்துச்சு. இந்த மாதம் வந்து நான் பாப்பா ஸ்கூல் ஃபீஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஐயாயிரரூபா. அப்புறம் குலுக்கு சீட்டில் அமௌண்ட் விழுந்தது பதினாறாயிரரூபா. அது போக என்னோடய ஹஸ்பண்டோட எக்ஸ்ட்ரா இன்கம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் இப்போ நான் ரீசெண்டாக உங்களுக்கு வந்து பிளானர் சென்ட் பண்ணுறதுக்காகவும் பிளானர் வந்து நான் ரெடி பண்ணி உங்களோட ஃபேமிலிக்கு கொடுக்குறேன் இல்லையா, இதுக்காகவும் நான் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு ஆயிரத்தி நானூறுரூவா. டோட்டலாக எவ்வளோ இன்கம் அப்படின்றத பார்க்கலாம். இது இது வந்து ஆல்ரெடி இருந்தது. இது ஐய ஐம்பத்தி ஏழாயிரரூபா வந்து ஆல்ரெடி நான் வச்சுருந்தது மந்த்து ஃபர்ஸ்ட்டில். இது மட்டும் இந்த மாதம் எனக்கு எதிர்பாராமல் வந்தது. கண்டிப்பாக வேணும், சம்பாதிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சம்பாதிச்சது மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா. இது வந்து லக்குன்னு தான் சொல்லுவேன். இந்த மாதம் இது இந்த மாதம் தான் விழுகணும்னு இருந்துச்சோ என்னமோ. இப்படி விழுறதுக்கு அடுத்த மாதம் விழுந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி நம்ம வீட்டு செலவு வந்து சமாளிக்க முடியாத இந்த நேரத்தில் விலக போய் எனக்கு வந்து இது வீட்டு செலவுக்காக தான் யூஸ் ஆயிடுச்சு.
இதனால தான் நான் வந்து எப்போவுமே சொல்லுவேன், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆனது கூட நான் வந்து குலுக்கு சீட்டு போட்டு ஏழாயிரரூபா என் கையில் விழுந்துச்சு. அது மொதல் மாதமே விழுந்துச்சு. அப்படி அது விழுந்தப்போ அப்படியே நான் அதை வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு வரல, டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் அப்படியே சேல் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணேன். இப்படி தான் என்னோடய பிஸ்னஸ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு சின்ன லக் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த அமௌண்ட்டை வந்து நான் வந்து போடவே செஞ்சேன். அது விழுந்ததும் இவ்வளோ நாள் கழிச்சு தான், இன்னும் ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது. இப்போ தான் விழுந்துச்சு. விழுந்ததும் என்னோடய வீட்டு செலவுக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஓகே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? டோட்டலாக எழுபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து இந்த மாதத்தோட இன்கம். டோட்டல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, இது வந்து கமிட்மெண்ட் மட்டும் ஐம்பத்தி மூணாயிரரூபா, வீட்டு செலவுக்காக ஐயாயிரத்தி முந்நூறுரூவா, இருபதாயிரம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டு இருக்குது. டோட்டலாக எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூறுரூவா பேலன்ஸ் இருக்கு இல்லையா, இது என்னோட பிக்கி பேங்கில் இருக்கும். ஆயிரரூபா வந்து என்னோட அக்கௌண்ட்டில் இருக்குது. இதுதான் இந்த மாதத்தோட க்ளோசிங் பட்ஜெட். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்றதுனால தான் என்னோடய பட்ஜெட்டை வந்து நான் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சு உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இவ்வளோ காலம் எனக்கு லவ் அண்ட் கொடு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறவங்க எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட பிளானரையும் ப்ராப்பராக செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வித்து உங்களுக்கான மணி சேவிங் சேலஞ்சோட பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அது Only சேட் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரியே பண பட்ஜெட்டை வந்து நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். பிளானரை வந்து கரெக்டாக செட் பண்ணுங்கள். நீங்கள் பட்ஜெட் போடுறீங்களோ இல்லையோ, எது எது பண்ணணும், எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாதம் மா மாதம் பிறக்க முன்னாடியேவும் உங்களோட ப்ரீ பட்ஜெட் இருக்கணும். இந்த வருஷம் வந்து இதுதான் நம்மளோட பிளான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுமே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஒவ்வொரு மாதமுமே சர்வே பண்ணி போக முடியும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் இந்த வருஷம் ஏழு லட்சம் வந்து கடன் அடைச்சிருக்கிறேன். ஏழு லட்சம் அப்படின்றது கம்மி தான். ஏன்னா அதுக்கு மேலே வந்து என்னால் சொல்லக்கூட முடியல எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இனி இருக்கிற இனி இருக்கிற இதை வந்து என்னால் ஈஸியாக பண்ணிட முடியாதா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். நிறைய விஷயங்கள் இப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நான் எப்பவும் உங்ககிட்ட ஓப்பனாக பேசுகிறது தான். நீங்களும் ஓப்பனாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா எதையுமே ரெண்டு பேருமேவும் ஓப்பனாக ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட ஃபேமிலியை வந்து அடுத்த லெவலுக்கு க்ரோத் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ பாருங்கள், என்னோட இதில் வந்து சேமிப்பு அப்படின்னு சொல்லி எதுவுமே இருக்காது. சேமிப்பாக நான் பண்ணுறது கோல்டு வாங்கி வைக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு. ஏன் அப்படின்னா எனக்கு கடன் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் என்னால் வந்து என்னோட சேமிப்பை பண்ண முடியும். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.